Hi friends, welcome to vel talks. வெவ்வேறு கிராமத்துலேருந்து ரெண்டு பசங்க சிட்டிக்கு போய் படிக்கணும்னு நினச்சாங்க. விதி இவங்களை ஒன்று சேர்க்கணும்னு நினச்சிது. ரெண்டு பேருக்கும் ஒரே காலேஜில் சீட்டு கிடைச்சிது. காலேஜ்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து ஒன்றா தங்கி வேற இவங்க படித்தாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு ஆம்பிஷன் இருந்துச்சு, எப்படியாவது காம்படிட்டிவ் எக்ஸாமை கிளியர் பண்ணி கவர்மெண்ட் ஜாப் வாங்கணுன்றது. அதுக்காக ஒரு கோச்சிங் சென்டரில் சேர்ந்தாங்க. இவங்க தங்கிட்டு இருக்க வீட்டில் இருந்து சில கிலோமீட்டர் தள்ளி அந்த கோச்சிங் சென்டர் இருந்துச்சு. இவங்க கையில் காசு கிடையாது. அதனால பஸ்ஸில் போய் ஏன் செலவு பண்ணுவானே அப்படின்ட்டு பஸ்ஸில் போகிறத கூட அவாய்ட் பண்ணிட்டு நடந்தே போய் படிச்சாங்க. இப்படி கஷ்டப்பட்டு படித்து எக்ஸாமில் கிளியர் பண்ணி கவர்மெண்ட் ஜாபும் வாங்கினாங்க. வெவ்வேறு லொக்கேஷனில் இவங்களுக்கு போஸ்டிங் கிடைச்சிது. அதுக்கப்புறம் அதிகமான பேச்சுவார்த்தையில் வேலையிலே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாலும் இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் தேய ஆரம்பிச்சது. 15 வருஷம் இவங்க வேலை செஞ்சானுங்க. மறுபடியும் விதி விளையாட ஆரம்பிச்சது. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே சமயத்தில் தோணுச்சு, நம்ம எதுக்கு இந்த ஜாபை கண்டினியூ பண்ணிக்கிட்டு ரிசைன் பண்ணால் என்ன, புது ஆப்பர்ச்சுனிட்டி வேற மாதிரி நம்ம லைஃப்பை ஏற்படுத்திக்கிட்டா என்ன அப்படின்ட்டு ஒரே சமயத்தில் ரிசைனும் பண்ணானுங்க. ஒருத்தன் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு போயிட்டான், இன்னொருத்தன் இன்னொரு கம்பெனியில் வேலைக்கு போயிட்டான். அங்கே சில மாதங்கள் வேலை செஞ்சான். அப்புறம் அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சார் நீங்கள் அன்ஃபிட்டிங்க, வேறு ஜாபை பார்த்துக்கோங்கன்னு வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஜாபை தேடி அங்கேயும் வேலை செஞ்சால் அங்கேயும் அனுப்பிச்சு விட்டாங்க. அன்ஃபிட் சார் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணாங்க. மறுபடியும் இன்னொரு ஜாபு ரிஜெக்ஷனு. அப்போது நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தான், இன்றைக்கி எதனா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கான்னு தேடுவோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஆர்டிக்கல் படிக்கிற மாதிரி நேர்ந்துச்சு. சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேன் பற்றின ஆர்டிக்கல் அது. அவர் எப்படி இந்த சில மாதங்களில் இப்படி ஒரு கம்பெனி உருவாக்குனாரு, இத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, இவ்வளோ டேர்ன் ஓவர் நடக்குது அப்படின்னு அவரை பற்றின விஷயங்கள் போட்டிருந்தாங்க. அவருடைய புகைப்படம் வேற இருந்துச்சு. அந்த ஃபோட்டோ யாருன்னு பார்த்தா இவனுடைய ஃப்ரெண்டு ஃபோட்டோ. எப்போ 16 வருஷம் முன்னாடி இவன் வந்து ஒருத்தங்கிட்ட பழகினான் இல்லையா, அவனுடைய ஃபோட்டோ அது. பார்த்து ஆடி போயிட்டான். நம்ம ஃப்ரெண்டு ஒரு கம்பெனியோட சிஇஓவா, நமக்கு வேற வேலை இல்லை, அவன்கிட்ட போய் வேலைக்கு சேருவோம் அப்படின்னு அங்கே போனால் ரிசப்ஷனிஸ்ட்டு அலோவே பண்ணல. சார் நீங்கள் சிஇஓவெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் முன்னாடியே அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும், உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை, அப்போ நீங்கள் கிளம்புங்கன்னு சொன்னாங்க. இவன் தலையை தொங்க போட்டு நடந்து வந்தான். இவனுடைய ஃப்ரெண்டு அந்த சமயத்தில் வந்தான். அந்த சிஇஓ, கம்பெனியோட சிஇஓ வந்து அவன் ரெக்கக்னைஸ் பண்ணிட்டான், கண்டுபிடிச்சிட்டான். ஏன்னா ஒன்றா படித்தாங்க, அத்தனை வருஷம் கூடவே இருந்தாங்க, ஒரே வீட்டில் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணானுங்களே, நடந்து வேற போனானுங்க. அவன் ரெக்கக்னைஸ் பண்ணிட்டு, மச்சான் நீ என்னடா இங்கே அப்படின்னு கேட்டால், இல்லைடா உன்னை பற்றின ஆர்டிக்கல் நான் நியூஸ் பேப்பரில் பார்த்தேன், இந்த கம்பெனியோட சிஇஓ நீ தான்ட்டு, எனக்கு வேறு வேலை இல்லை, எதனா வேலை கிடைக்குமா தான் இங்கே வந்தேன் அப்படின்னா, உனக்கு இல்லாத வேலையாடா, நாளைக்கே நீ சேர்ற அப்படின்ட்டு அவன் சேர்த்துக்கிட்டான். ரெண்டு பேரும் ஒன்றா வேலை செய்கிறதா இருந்தாங்க. அதுக்கப்புறம் டீ குடிக்கிறது, ஒன்றா உட்காந்து பேசுறது, அக்கேஷனாக விளையாடுறது, இப்படிலாம் போச்சு. இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் மறுபடியும் துளிர் விட ஆரம்பிச்சது. ஒரு நாள் அந்த புதுசாக வேலைக்கு சேர்ந்தான் இல்லையா இவனுடைய ஃப்ரெண்ட், அந்த ஒர்க்கர், அவன் வந்து சிஇஓ கிட்ட கேட்டான், அவனுடைய ஃப்ரெண்ட் கிட்ட, மச்சான் ரெண்டு பேரும் ஒரே காலேஜில் தான் படித்தோம், ஒரே ரூமில் தங்கியெல்லாம் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம், அந்த கோச்சிங் சென்டர் கூட ஒன்றா தான் நடந்து போய் கவர்மெண்ட் எக்ஸாம் எப்படியாவது சேரணும்னு முயற்சி பண்ணோம், கவர்மெண்ட் எக்ஸாமும் கிளியர் பண்ணி நல்ல போஸ்டிங்கில் இருந்தோம்டா நாம. ஆனால் நீ பிஸ்னஸ்க்கு போயிட்டு அதுக்கப்புறம் ரிசைன் பண்ணிட்டு இப்போ எனக்கு நீ சிஇஓவாக இருக்க, நான் பாரு அந்த ரிசைன் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன், அவங்க எதுக்கு ரிஜெக்ட் பண்ணான்னு கூட எனக்கு தெரியல, மறுபடியும் இன்னொரு கம்பெனி, மறுபடியும் ரிஜெக்ஷன், இப்போ உன் கம்பெனியில் நான் ஒரு ஒர்க்கராக இருக்கேன், நீ ஓனராக இருக்க, நான் ஒர்க்கராக இருக்கேன், நம்ம ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த டிஃப்ரென்ஸ்க்கான காரணம் என்னவா இருக்கும்னு நீ நினைக்கிற அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவனுடைய ஃப்ரெண்டு அந்த கம்பெனியோட சிஇஓ சொன்னா, காரணம் என்னவா நான் சொல்கிறேன் பாரு அப்படின்ட்டு ரெண்டு பேரும் ஒரு வீட்டிலேருந்து தங்கி அங்கேருந்து கோச்சிங் சென்டர் போவோம். கையில் காசு இல்லைன்றதுனால பஸ்ஸில் போகிறத அவாய்ட் பண்ணிட்டு நடந்தே வேற போனோம், ஞாபகம் இருக்கா? ஆமாண்டா அப்படின்னா. அப்படி ஒரு நாள் நடந்து போகும்போது நான் உங்ககிட்ட சொன்னேன், டேய் நான் வீட்டில் இருக்கிற லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணாமல் வந்துட்டேன்னு நினைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லும் போது நீ என்ன சொன்ன, டேய் விட்றா 2 மணி நேரத்தில் திரும்பி வந்துடுவோம், அப்புறம் என்னன்னு பார்த்துப்போம் அப்படின்னு நீ பாட்டு நடந்துட்டு இருந்த. ஆனால் நான் உன் கூட நடக்காமல் திரும்ப ஓடி போய் வீட்டில் இருக்கிற எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு ஓடி வந்து உன் கூட ஜாயின் பண்ணி அப்புறம் நடந்து வந்தேன். அப்போ ஒரு விஷயத்த நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அந்த வீட்டில் நான் வாடகைக்கு இருந்தால் கூட அது என்னுடைய வீடுன்னு நான் பார்த்தேன். அதனுடைய அந்த வீட்டோட ரெஸ்பான்சிபிலிட்டி எந்த முழு பொறுப்பும் எந்ததான், நான் ஓனர் அப்படின்னு நினச்சி அந்த மென்டாலிட்டியில் ஓடி வந்து நான் எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணேன். ஆனால் நீ அங்கே வாடகைக்கு தானே இருக்கோம் நம்ம, அதில் லைட் எரிஞ்சானே எரியலன்னா நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஒர்க்கருக்கான மைண்ட் செட் உனக்கு இருந்துச்சு. எனக்கு அப்போ ஓனருக்கான மைண்ட் செட் அப்போவே இருந்துச்சு, உனக்கான ஒர்க்கருக்கான மைண்ட் செட் தான் இருந்தது. அந்த டிஃப்ரென்ஸ் தான்டா இப்போ வரைக்குமே நமக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னான். ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட எந்த ஒரு விஷயம் கிடைச்சாலும் சரி எப்பவுமே அது ஓனருடைய மைண்ட் செட்டில் நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்கணும். அதுக்கு முழு பொறுப்பும் நான் தான் அப்படின்னு அந்த மைண்ட் செட்டில் நம்ம அணுகும் பொழுது தான் அதில் ஃபெயிலியர் அடைஞ்சவங்க நம்ம சில விஷயங்கள் கற்றுப்போம், நம்ம மனசும் அமைதியாக இருக்கும். சரி ஓகே நம்ம என்னென்ன பார்ப்போம்னு புது பாதை வகுத்து நம்ம சக்ஸஸை நோக்கி ஓடுவோம். இல்லை ஒர்க்கருக்கான மைண்ட் செட் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், பொறுப்பு ஏற்றுக்காம அது நான் காரணம் கிடையாது, இன்னொருத்தருடைய வேலை, இன்னொருத்தர் பார்த்துப்பாரு, இப்படி நடக்கலைன்னா அது காரணம் என்னுடைய சூழ்நிலை தான் அப்படின்னு மற்ற விஷயங்கள் மேலே நம்ம பழி போடுற மாதிரி இருக்கும். எதுவும் புதுசாக கற்றுக்க மாட்டோம். நம்ம ஃபோக்கஸ் எல்லாம் வந்து நம்ம மேலே இருக்காது, சுற்றி இருக்கிற விஷயங்கள் மேலே தான் இருக்கும். அதுலேருந்து எஸ்கேப் ஆக தான் நம்ம பார்ப்போம். அதனால ஒரு க்ரோத்தும் நம்ம அடைய மாட்டோம். ஸோ ஒர்க்கரோட மைண்ட் செட்டோட என்றைக்குமே அணுகாதீங்க. எப்பவுமே ஒரு ஓனர்ஷிப்போட இருங்க. எல்லாத்துக்கும் பொறுப்புணர்வோட நீங்கள் பாருங்கள். இதுக்கு காரணம் நான் தான், இதை நான் எடுத்து செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் எல்லாரும் உங்ககிட்ட வந்து பொறுப்பையும் கொடுப்பாங்க, நம்பிக்கையோட உங்க கூட பழகுவாங்க, உங்களை உயர்த்தணும்னு அவங்களும் பார்ப்பாங்க. ஸோ owner mindset செட்டோட எல்லாத்தையும் பாருங்கள். ஒர்க்கர் மைண்ட் செட்டோட இருக்காதீங்க. owner mindset செட்டோட இருந்தால் தான் சக்ஸஸை ஈஸியாக அட்டைன் பண்ண முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நரேட் பண்ண போது 2008 ரிலீஸ் ஆன இன் குரூப்ஸ் அப்படின்ற படத்தோட கதை தான். அந்த கதை நரேஷனில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.